Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, அக்டோபர் மாதம் பதினேழாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, யாருக்கு எப்போது கனி கொடுக்க வேண்டும்? இன்றைய தியான வசனம் பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாயிருக்கும்படிக்கு. தியானம். நாம் எப்போதும் கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்தும், அந்த காத்திருப்பின் காலத்திலே நாம் பெற்ற நற்செய்தியை எப்படி எப்போது மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதை குறித்தும் கடந்த இரண்டு வாரங்களாக தியானித்து வருகின்றோம். அந்த தியானங்களை கருத்தோடு தியானித்திருந்தால், பரிசுத்தமானதை நாய்களுக்கு கொடாதேயுங்கள், உங்கள் முத்துக்களை பன்றிகள் முன் போடாதேயுங்கள், போட்டால் தங்கள் கால்களால் அவைகளை மிதித்து திருப்பிக் கொண்டு உங்களை பீறிப்போடும் என்பதன் பொருளை நன்றாக அறிந்திருப்பீர்கள். ஒவ்வொன்றிற்கும் ஏற்ற காலம் ஒன்று உண்டு. அதை அறிந்து நாம் செயல்பட வேண்டும். ஆனால் கிறிஸ்தவனாக வாழ்வது எக்காலத்திற்கும் உரியது. இந்த உலகத்திலே பாவிகள், துன்மார்க்கர், பரியாசக்காரர் மத்தியிலே வாழ்ந்து வருகின்றோம். அவர்கள் முன்னிலையிலும் நாம் தேவன் விரும்பும் கனிகளை காண்பிக்க வேண்டும். நற்செய்தியை அறிவிப்பதற்கும் ஒருவேளை சபைக்கு அழைப்பதற்கும் காலம் ஏற்றதாக இருக்காவிட்டாலும், அவர்களின் கடும்போக்கான நடவடிக்கைகள் மத்தியிலும் கிறிஸ்துவின் சாயல் நம்மிலே வெளிப்பட வேண்டும். சுவையான கனி கொடுக்கும் மரமானது தன்னண்டை வரும் மனிதர்களின் சுபாவங்களை அறிந்து வெவ்வேறு விதமான கனிகளை கொடுப்பதில்லை. அந்த மரமானது எப்போதும் யாவருக்கும் சுவையான கனிகளையே கொடுக்கும். அதுபோலவே நம்முடைய வாழ்க்கை முறையானது மற்றவர்களுக்கு முன்பாக எப்போதும் நற்செய்தியாக இருக்க வேண்டும். அந்த வாழ்க்கை முறை ஒரு நாளிலே உருவாகப் போவதில்லை. ஒவ்வொரு நாளும் நாம் வளர்ந்து பெருக வேண்டும். சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் எப்போதும் நம்மில் இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் வருகைக்காக ஆயத்தமாக இருப்பது என்பது வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருப்பது பொருள் அல்ல என்பதை நாம் யாவரும் நன்றாக அறிந்திருக்கின்றோம். இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாயிருந்து அதன் காலத்திலே கனி கொடுக்கின்ற நல்ல மரத்தைப் போல நம்முடைய வாழ்க்கை காணப்பட வேண்டும். ஜெபம் செய்வோம். பரிசுத்த வாழ்வு வாழ என்னை அழைத்த தேவனே, மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் நல்ல கனி கொடுக்கின்ற மரத்தைப் போல என் வாழ்க்கையும் மாறும்படிக்கு நீர் என்னை கரம் பிடித்து வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் எரேமியா பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனம் தொடக்கம் எட்டாம் வசனம் வரை.